காஸ்மோ வியூ அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு நம்ம கூட அக்னி ருத்ரன் சுவாமிகள் நம்ம கூட இருக்காங்க இன்னைக்கு ஆன்மீகம் சார்ந்து நமக்கு இருக்கக்கூடிய அனைத்து சந்தேகங்களுக்கான விளக்கம் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வணக்கம் சார் வணக்கம் வாழ்க நலம் பிற நலனில் அக்கறை கொள்ளும் அனைவருக்கும் அடியனின் பணிவான வணக்கங்கள் நான் உங்கள் அக்னி ருத்ரன் சுவாமிகள் ஸ்ரீ காமாக்ஷியா தேவி உபாசகர் இன்னைக்கு நிகழ்ச்சியில் வந்து மருதாணி பற்றி நிறைய பேர் நிறைய கருத்துக்கள் சொல்கிறாங்க இந்த மருதாணி நம்ம எதற்கெல்லாம் பயன்படுத்தலாம் என்னுடைய பயன்கள் அப்படின்னா என்னெல்லாம் இருக்குது ஆன்மீக ரீதியாக மருதாணி எப்படி உபயோகப்படுத்தலாம் எங்களுக்காக சொல்லுங்கள் பொதுவாக மருதாணி ஐஸ்வரியம் மருதாணிங்கிறது அத்தனை விதமான ஐஸ்வரியங்களை கொடுக்கக்கூடியது அக்காலத்தில் மருதாணியை பயன்படுத்துனாங்க இன்றைக்கும் வட நாடுகளில் ஒரு கல்யாணம் அப்படின்னா மெகந்தி திருவிழான்னு மெகந்தி ஃபங்க்ஷன் ஒரு வகை தெரியுமா அது மெகந்தி ஃபங்க்ஷன்னு ஒரு ஃபங்க்ஷனே வைப்பாங்க எதுக்காக அப்படின்னா அப்போ அது அதுக்கு ஒரு ஃபங்க்ஷன் எங்கே கிடையாது அது இப்போ கொஞ்சம் கொஞ்சம் வந்துருச்சு அதை அங்கேருந்து கொஞ்சம் நிறைய விஷயங்கள் வரும்போது வருது ஆனால் ஆரம்பத்தில் கிடையாது அங்கே வந்து இது இதை பற்றி முழுசாக புரிதல் உண்டு அங்கே அதனால மெகந்திக்குன்னே ஒரு ஃபங்க்ஷன் வைப்பாங்க இன்னொன்று ஏன் ஃபங்க்ஷன் நேரத்தில் நம்ம வந்து அந்த மருதாணியை கையில் வைக்கிறோம் அப்படின்னா யமதர்மன் கொடுத்த வரம் அது யார் மருதாணியை கையில் வச்சுருக்காங்களோ அவங்களுக்கு ஆறு நாளைக்கு இறப்பு கிடையாது அப்படிங்கிறது நம்பிக்கை இதுக்கெல்லாம் ஆராய்ச்சியெலாம் போகக்கூடாது பழைய கதைகளில் தான் ஆறு நாட்களுக்கு இறப்பு இருக்காது அதனால் தான் என்ன பண்ணுவானா கல்யாணத்துக்கு முன்னாடி கரெக்டாக ஆறு நாளைக்கு முன்னாடி மருதாணி வைப்பாங்க இப்போ வந்து மொதல் நாள் வைக்கிறாங்க அது எல்லாம் அந்த கோன்றதுனால வைக்கிறாங்க அப்போல்லாம் மருதாணி வச்சோம்னா ஆறு நாளைக்கு நிற்கும் அது சுக்கரன் கொடுத்த வரம் ஆறு நாட்களுக்கு சுக்கரன் ஆறு ஆறு நாட்களுக்கு நான் கொடுப்பேன்னு அவர் கொடுக்குறாரு சனீஸ்வரம் வரம் கொடுக்குறார் இது மாதிரி அது கதை பெருசு நம்ம ஷார்ட்டாக உள்ளே வருவோம் எதுக்கு இதை கூட நான் சொன்னேன்னா மருதாணியை பற்றி புரிதல் வேணுன்றதுக்காக அப்படி தான் ஸோ மருதாணினால நமக்கு என்ன பயன்னு பார்ப்போம் அதோடைய வரலாறுகள் பலவிதமாக இருந்தாலும் நமக்கு என்ன பயன் எல்லாருமே யோசிக்கக்கூடிய ஒரே விஷயம் பணம் பொருள் செல்வோம் இதுதான் எல்லாருடைய சிந்தனையும் இருக்குது இருக்குது இந்த மருதாணி கிட்ட மட்டும் ரெண்டு விஷயம் இருக்கு ஒன்று பணம் பொருள் செல்வம்ன்றவங்களும் இதை எடுத்துக்கலாம் தனக்கு அழகு வேணும்னு நினைக்கிற பெண்களும் இதில் வரலாம் ஆமா மருதாணி ஒரு பெரும் அழகை கொடுக்கக்கூடியது எல்லா கடவுளுக்குமே பேரு மருதாணி வச்சிருக்கிற மாதிரி தான் போட்டோஸ் பார்க்கலாம் நம்ம இந்த மருதாணி கையில் வச்சிருக்கும் போது நமக்கு அனுகூலங்கள் என்னெல்லாம் இருக்கும் மருதாணி வச்சுக்கிட்டு நம்ம என்னெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறத பார்ப்போம் இப்போ நம்ம யாருக்காவது கடன் திருப்பி கொடுக்க போறோம் கடனை திருப்பி தரப்போறோம் இன்னைக்கு அப்படின்னா கையில் மருதாணி விஷயம் திருப்பி கொடுத்தீங்கன்னா திரும்பவும் கடன் வாங்க மாட்டோம் வாங்காத அளவுக்கு நம்ம பேலன்ஸ் பண்ணிக்கிற அளவுக்கு கடவுள் வச்சுருப்பாங்கன்னு வச்சுக்கோமே அந்த மருதா மருத விஷயம் அதே மாதிரி கடன் வாங்க போகிறோம் வேற வழியில் இப்போ தான் வாங்க போகிறோம்னா மருதாணி கையில் வச்சுக்கிட்டு கடனை வாங்கினோம்னா அந்த கடன் சீக்கிரம் அடைஞ்சிரும் நான் இப்போவும் சொல்கிறேன் நான் மருதாணி மருதாணி சொல்கிறது கோன் கிடையாது கோணும் மருதாணி இலை தான் பட் அது கெமிக்கல் இதெல்லாம் இருக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது ஆக வேண்டாம் இலை எடுத்து அரைக்கணும் மருதாணி இலையில் அரைக்கணும் ஆக்சுவலாக மருத குருதி தான் அது குருதினா ரத்தம்னு சொல்லுவோம் சீதாதேவியை அசோகவனத்தில் வச்சிருந்தாங்க கடத்தின்னு போய் யார் ராவணம் வந்து கடத்தின்னு போய்ட்டு அசோகவனத்தில் வச்சிருந்தாள் அசோகம் அப்படின்னா மருதாணி இந்தியில் அசோகம்னு பேர் மருதாணி தோட்டத்தில் தான் வச்சுருந்தது இது மருதாணிக்கு ஏற்கனவே வாங்கப்பட்ட வரம் இப்படி நடக்கும் அதில் நீ தான் லக்ஷ்மிக்கு இது சீதாதேவி லக்ஷ்மி அவதாரம் தான் லக்ஷ்மி அதனால கூட இருக்கணும் அப்படின்னு மருதாணி செடி பேசும் நம்மக்கிட்ட ஆக்சுவலாக வந்து அசோகவனத்தில் வச்சுருக்கக்கூடிய கிட்ட நட்புறவு கொண்டது மருதாணி தான் நட்புறவு அதாவது அதுக்கு ஃப்ரெண்டு யாருன்னா இந்த செடி தான் இதெல்லாம் தெரியாது நிறைய பேருக்கு இன்றைக்கும் வந்து இலங்கையில் இருக்குது அசோகவனம்னு சொல்லப்போகிறது அங்கே தான் இவா இருக்குது நிறைய பேருக்கு அதை பற்றிலாம் தெரியறதில்லை அதனால் அந்த மருதாணியை கையில் வச்சுக்கிட்டு நாம் போயிட்டு நகை எடுக்கும் போது வச்சு அப்போ நகை வாங்கினோம் அப்படின்னா அந்த நகை பிரகாசமாக அதாவது நமக்கு வளர்ச்சியை கொடுக்கும் அந்த நகை வீண் விரயத்துக்கு போகாது அடமானத்துக்கு போகாதுன்னு ஒரு பெரும் நம்பிக்கை இருக்காது இன்னொன்று ஒரு ஒரு விஷயத்த ஒருத்தருகிட்ட நம்ம பேச போறோம் அந்த பேசும்போது நமக்கு சக்சஸ் ஆகணும் அப்படின்னா இப்போ நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கலான் இருக்கேன் நீ எனக்கு அதுக்கு ஒப்புதல் கொடுக்கணும் அப்படின்னா நான் மருதாணி வச்சுக்கிட்டு பேசினோம்னா அது நடக்குங்கிறது பெரும் நம்பிக்கை வட நாடுகளில் என்றைக்கும் இருக்கக்கூடியது அதனால் தான் மருதாணி வச்சுக்கிட்டு நம்ம பேசுறது ஒரு வீட்டில் சிறப்பு பூஜை செய்ய போறோம்னா மருதாணி கண்டிப்பாக வச்சுருக்கணும் அது நிறைய பேர் கல்யாணத்துக்கு தான் வச்சுக்கிறாங்க அது அப்படி இல்லாமல் கிடையாது எல்லாத்துக்குமே மருதாணி வச்சுக்கலாம் எப்போவுமே மருதாணி வச்சுக்கலாம்

முறிவுன்னு வந்துடும் முறிஞ்சிரும்னு சொல்லுவாங்க அதனால் அது எல்லாம் பண்ணக்கூடாது அப்படியே மருதாணி இலையை எடுக்கணும் நமக்கு தேவையானபடி நல்லா அரைச்சிக்கணும் அது அந்த குப்பி மாதிரி ரொம்ப ஸ்டைலாக தேவையில்லை நம்ம கையில் மருதாணி இருக்கணும் காலில் மருதாணி இருக்கணுங்கிறது தான் அது காலுக்கும் மருதாணி வைக்கணும் ஆமாம் ஏன் காலுக்கு வைக்கணும் கையில் ஐஸ்வர்யம் சரி நம்ம ஒரு பொருளை கொடுக்குறோம் பொருளை வாங்குகிறோம் அப்போ நமக்கு வந்து ஐஸ்வர்யம் காலுக்கு என்ன காலுக்கு ஒன்றும் முக்கியம் இல்லைன்னு நம்ம நினைக்கக்கூடாது ஏன் காலுக்கு வைக்க ஆரம்பித்தாங்கன்னா பொதுவாக அந்த அமானுஷ செய்வினையில் ஒரு விஷயம் ஒன்று உண்டு ஒரு நம்பிக்கை உண்டு மக்களுக்கு என்னென்னா காலடி மண் எடுத்து வச்சு செய்வன கேள்விப்பட்டிருக்கியாமா காலடி மண்ணை எடுத்து செய்வினை பண்ணிட்டாங்க அப்படிலாம் சொல்கிறது உண்டு இல்லையா அந்த மாதிரி இந்த மருதாணி வச்சிருக்கக்கூடிய நேரத்தில் இருந்து காலடி மண்ணை எடுத்தால் அந்த காலடி மண்ணு வேலை செய்யாது அப்படின்னு ஒரு பெரும் நம்பிக்கை ஏன்னா காலடி மண்ணை செய்வனுங்கிறது மக்களுடைய நம்பிக்கை பட் அதெல்லாம் செய்வனையில் அதில் அதில் பண்ணுறதுக்கு இல்லை அது மாதிரி இல்லை ஆனால் அப்படி ஒரு நம்பிக்கை இருந்தது அப்படி அப்படி ஒரு நம்பிக்கை இருந்தாலும் இந்த பாதத்தில் நம்ம வந்து மருதாணி வச்சுருந்தோம்னா அது வேலை செய்யாது அந்த மண்ணு செய்வினைக்கு உகந்ததாக இருக்காதுன்னு ஒரு நம்பிக்கை அதனால காலில் வச்சுக்குவாங்க ரெண்டாவது சனி கிரகம் வந்து சனி வந்து கால் வழியாக ஏறும்னு ஒரு கருத்து உண்டு கால் சரியாக கழுவுனா மக்கள் சரியா கழுவுனாலும் வந்துடும் அது அப்போ வந்து எப்படின்னா காலில் மருதாணி வச்சோம்னா கால் வழியாக ஏறாது சுபமங்கலம் அங்கே இருக்கிறதுனால அது ஏறாது மூலிகை வேற இல்லையாது வெறும் மருதாணி மட்டுமில்லை அது மூலிகை அதனால் அது ஏறாதுன்னு ஒரு பெரும் நம்பிக்கை காலில் நமக்கு வந்து மருதாணி வச்சுனா ஆலய தரிசனங்கள் இப்போ வந்து கோயிலுங்களில் இந்த அடிப்பிரதட்சணம்னு ஒன்று இருக்கும் ஸ்டெப் ஸ்டெப்பாக நடக்கும் தெரியுமா அதுக்கெல்லாம் மருதாணி வச்சு நடந்தோம்னா பெரும் பலன் அதாவது பூமாதேவியும் சேர்ந்து பலனை கொடுப்பதாக க கணக்கு கடவுளுடைய விட பூமாதேவியும் வந்து சந்தோஷப்படுவாங்க ஆகா அந்த பா ஏன்னா அது ஆயிரம் பாதங்கள் நம்ம மெதுச்சு போறோம் அப்போ இந்த மருதாணிட்ட பாதத்தை பார்க்கும்போது அவர் ரொம்ப மகிழ்ச்சி அடைவான்னு சொல்லப்படுறது அதனால் பலன் அதிகம் அதனால் கோயிலுக்கு போகும்போது காலுக்கும் மருதாணி வச்சுக்கணும் கைகளுக்கும் மருதாணி வச்சுக்கணும் இப்படி மருதாணி வந்து இந்த கை காலெல்லாம் வச்சுக்கிறது ஒன்று இதை தாண்டி இன்னும் சில விஷயங்கள் இருக்கு மருதாணியை வந்து மருதாணி விதை இருக்கு இல்லையா அந்த விதையும் அதோடு சேர்ந்து ஏலக்காய் அதாவது ஏலக்காய்ன்னா என்னென்னா இன்றைக்கி பாயாசத்துக்கு போட்டு ஸ்வீட்டுக்கு போடுறோம்ல அது பாயாசத்துக்கோ ஸ்வீட்டுக்கோ உகந்தது போடலாம் அது வாசனைக்காக நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் ஆனால் அது முழுக்க முழுக்க மூலிகை வஸ்து வசிய வஸ்துன்னு பேர் அதுக்கு பேர் வசியத்தை உருவாக்குற மூலிகை அது அப்படி போய் இப்படி போய் பாயாசத்துக்கு வந்துடுச்சு ஆனால் ஒரிஜினலாக பழசில் பார்த்தோம்னா அது உணவில் கிடையாது அது அது வசிய வஸ்து வசியத்துக்கு பயன்படுத்தக்கூடியதாக இருந்தது அப்போல்லாம் அதெல்லாம் அந்த ஏலக்காய் என்ன பண்ணணுன்னா வசியங்களை அதிகப்படுத்தும் என்ன பண்ணணும்னா இந்த மருதாணியுடைய விதையும் இந்த ஏலக்காவுடைய தரமான ஏலக்காய் காஞ்சிதா கூட நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஏலக்காவை எடுத்து அதில் அந்த தோலை உரிச்சுட்டு அது உள்ள விதை இருக்கும் அதை எடுத்துக்கணும் இந்த விதையும் அதையும் கலந்து நாம் வந்து ஒரு கிண்ணத்தில் கொட்டி சாமிக்கிட்ட வச்சுருந்தோம் அப்படின்னா ஐஸ்வர்யங்கள் பெறுவோம் நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கும் நமக்கு அது மட்டும் இல்லை இன்னொன்றும் பண்ணலாம் இதே மருதாணி விதையே மருதாணி விதையும் ஏலக்காய் கற்பூரம் பச்சை கற்பூரம் எடுத்துக்கலாம் இல்லைன்னா நாய் கடுகுன்னு ஒரு கடுகு இருக்கும் நாட்டு கல்ல இதை மூணுத்தையும் கட்டி வீட்டுக்கு வாசலில் தொங்க விட்டோம் அப்படின்னா அதை நம்ம எலுமிச்சமான தொங்கோம் அது மாதிரி தொங்க விட்டோம்னா வீட்டுக்குள்ள சுப தேவதைகள்லாம் வரும் அசுப தேவதைகள் வராது நல்ல தேவதைகள்லாம் உள்ளே வரும் இது ஒன்று பண்ணலாம் அதுக்கப்புறம் வீடு பூரா நமக்கு வந்து ஐஸ்வர்யமாக இருக்கணும் அப்படின்னா சாம்பிராணி போடுவோம் இந்த சாம்பிராணியில் மருதாணி விதையும் இது வெண்கடுகு ரெண்டுத்தையும் கலந்து நீ சாம்பிராணி போட்டோம்னா வீடு அப்படி ஒரு கமகமான இருக்கிறது மட்டும் இல்லாமல் ஒரு நெகட்டிவ் கூட இருக்காது நல்ல பாசிட்டிவாக இருக்கும் அது இதெல்லாம் தாண்டி இப்போ மருதாணியை வந்து நம்ம அரைச்சி கையில் வைக்கணும் இல்லையா அதே மாதிரி நம்ம அரைச்சி கையில் வைக்கிறது வச்சுக்கிட்டு மீதி என்ன பண்ணும் சின்னதாக தட்டி வடை மாதிரி தட்டி நெழில் காய வைக்கணும் அதை நல்லா நிழலை காய வச்சோம்னா அது வந்து வரட்டி மாதிரி ஒரு கட்டத்தில் வரட்டி மாதிரி வந்துடும் அதுக்கப்புறம் அதை பொடி பண்ணோம்னா பொடியாகிடும் ஏன்னா அது இப்போ காஞ் நல்லா காஞ்சோடனே பொடியாகிடும் அந்த பொடியை இதே மாதிரி இதில் போடலாம் சாம்பிராணியில் போடலாம் சாம்பிராணியில் போட்டு காட்டினா அதுவும் பலனை கொடுக்கும் இதே பொடியை எடுத்து தண்ணியில் கலந்து வீடெல்லாம் தெளித்து இல்லை வீடு துடைக்கிறோம்ல அந்த வீடு துடைக்கிறதோட சேர்த்து துடைச்சாலும் வீடு ஐஸ்வர்யமா இருக்கும் இதே மருதாணி தான் அது ஏதாவது ஒரு கெட்ட நிகழ்ச்சிகளுக்கு நம்ம போயிட்டு வந்தோம் அப்படின்னா குளிக்கிறது வழக்கம் இல்லையா அதை தாண்டி மருதாணியை கலந்து அதை ஸ்தானமாக பண்ணினோம்னா ரொம்ப நல்லது அருமையான ஸ்தானமாக இருக்கும் வீட்டு வாசலையும் தெளிச்சு விடலாம் அது மாதிரி நமக்கு வேண்டாதவங்க வீட்டுக்கு அவங்க வந்து நமக்கு நல்லவங்க இல்லை நம்மளை பத்தி புறம் பேசுறவங்க இல்லை நம்ம கெட்டது செய்கிறவங்க ஆனால் சில சமயம் அவங்கள அவாய்ட் பண்ண முடியாது அவங்க வந்துட்டு போனாங்கன்னா மருதாணி தீர்த்தம் மருதாணி கலந்து அந்த பொடியை வச்சு தண்ணி தெளிச்சோம்னா அவங்களால ஏற்படக்கூடிய நெகட்டிவ் தன்மை போயிடும் அதே மாதிரி மருதாணி செடி வீட்டில் வளர்க்கலாமா நான் நிறைய சொல்லியிருக்கேன் மருதாணி செடி வீட்டில் வளர்த்தால் யோகங்கள் பெருகும் சில பேர் மருதாணி செடி வீட்டில் வளரக்கூடாதுன்னு மருதாணி செடி ரொம்ப நல்ல இது மருதாணி செடியை வீட்டுக்கு நேரமும் வளர்க்கலாம் வீட்டுக்கு பின்னாடியும் வளர்த்துக்கலாம் எங்கேனாலும் வளர்க்கலாம் மருதாணி செடி வளர்க்குறது நல்லது அதை விட இன்னொரு நல்லது ஒன்று இருக்குது எப்படி வந்து ஒரு இனிப்பு வந்து தனியாக சாப்பிடக்கூடாது சாஸ்திரப்படி எந்த ஒரு இனிப்பு இருந்ததுன்னா அந்த இனிப்பை தனியாக சாப்பிட்டா தோஷம் இப்போ ஒரு ஸ்வீட் ஒரு பால்கோவா இருக்குது இல்லை ஒரு ஜாங்கிரி இருக்குது ஏதோ ஒன்றுனா அதை யாரும் இப்போ நீங்கள் சாப்பிட்றோன்னா யாருக்காவது கொடுத்துட்டு சாப்பிட்ணும் சரி ஆளே இல்லை அப்படின்னா தனியாக சாப்பிட்டா தோஷம் இது தெரியுமா இனிப்பு தனியாக சாப்பிடக்கூடாது கொஞ்சோண்டு பிச்சு எறும்புக்காவது போட்டுடணும் இல்லைன்னா தோஷம் வந்துடும் இனிப்புனால தோஷம் உண்டு இனிப்புக்கு அந்த இது உண்டு தோஷம் அதே மாதிரி தான் மருதாணி அரைச்சோம்னா தனியாக வச்சுக்கூடாது யாருக்காவது கொடுக்கணும் கொஞ்சம் யாருக்காவது கொஞ்சம் பக்கத்தில் பக்கத்து வீட்டுக்கு எதிர் வீட்டுக்கு இல்லை யாருக்காவது நம்ம வீட்லேயே இன்னொருத்தருக்கு யாருக்காவது கொடுக்கணும் தனியாக மருதாணி தனியாக வச்சுக்கூடாது பலனை கொடுக்காது அதனால் என்ன பண்ணோம் இது மாதிரி யாருமே இல்லைன்னா கொஞ்சம் மருதாணி எடுத்து ஒரு செவுத்துல குத்துல எங்கேயாவது சும்மா கொஞ்சம் இப்படி வச்சுக்கணும் இல்லை ஒரு வாரமாக ஓட்டி விட்டுடணும் இன்னொன்றுத்துக்கு பண்ணிவிட்டு பண்ணால் தான் மருதாணியுடைய மிகப்பெரிய பலன் ஏன்னா மருதவாசினிக்கு கொடுத்தப்பட்ட வரம் அப்படி அது பெரிய கதை அது இது ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்கும் ஆனால் தான் அப்போ இருந்து இப்போ வரைக்கும் ஊர்களில் மருதாணி அரைச்சா என்ன பண்ணுவாங்கன்னா கொஞ்சம் எடுத்து கொடுத்துருவாங்க இது இது எதுக்குன்னு தெரியாது அதை கொடுக்கணும் சொன்னாங்கப்பா அப்படின்னு ஆகிடும் அப்படி கண்டிப்பாக கொடுத்து தான் ஆகணும் இல்லைனா மீதியை வச்சிருந்து யாருக்காவது வைப்பாங்க

வலது கையில் நடுப்புற மட்டும் வைக்கலாம் இடது கையில் இல்லை வலது கை ரெண்டு கைக்கு வைக்கும் போது இடது வலதை கணக்கு பார்க்க வேண்டாம் ஆனால் ஒரு கையின் முடிவு பண்ணும்போது வலது கையில் தான் வந்து வைக்கணும் நம்ம இது ஆண்கள் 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 ஆமாம் அதே மாதிரி மருதாணியுடைய ஐஸ்வர்யங்களில் இன்னொன்று இப்போ சொன்னோம் இல்லையா நமக்கு பணம் பொருள் இந்த மாதிரி விஷயங்களுக்கு இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு யோசிச்சோம்னா மருதாணி கொஞ்சம் இலையை வாங்கி நிறைய அரைச்சிக்கணும் நிறைய அரைச்சி நம்ம கொஞ்சம் எடுத்துக்கின்னு கொஞ்சம் எடுத்துக்கிட்டு கோயிலுக்கு போயிடணும் அங்கே போய் எல்லாேருக்கும் யாருக்காவது கொடுக்கலாம் கோயிலுக்கு வர்றவங்களுக்கு மருதாணி வச்சு விடலாம் மருதாணி கொடுக்கலாம் இதெல்லாம் கொடுத்தா இன்னும் பெருகும் இல்லை அதெல்லாம் போய் கொடுத்தா வாங்குவாங்களா வாங்க மாட்டாங்களோ அப்படின்னா சின்ன சின்ன டப்பாவில் போட்டு கொடுத்து விடலாம் யாருக்காது பக்கம் அக்கம் பக்கத்துக்கும் கொடுக்கலாம் இன்னைக்கு கொடுக்கலாம் தான் இப்படி போட்டால் அப்படி போயிடுது உடனே அந்த இதெல்லாம் அது மாதிரி வந்து கொடுத்தோம்னா அந்த மருதாணியை யாரெல்லாம் வைக்கிறாங்களோ அவங்களுக்கு அதனால் கிடைக்கக்கூடிய அனைத்து அதாவது அந்த ஐஸ்வர்யங்களும் அது இவங்களுக்கும் சேரும் அவங்களுக்கும் சேரும் அந்த மருதாணியில் உண்டு அதனால தான் மருதாணிங்கிறது ஒரு மருதவாசனின் ஒரு பெண் அது வெறும் கதை கிடையாது சரியான ஒரு மூலிகை அது அந்த பெண் எமனே நேரடியாக போய் ஒரு பெண்ணை வெட்டினாருன்னா அது மருதவாசனையை மட்டும்தான் நேராக போய் வெட்டினது அவர் அது அது ஒரு கதை அதில்னால தப்பாக பண்ணிட்டார் அதுக்காக நிறைய வரம் கொடுக்குறாங்க தப்பா நடந்து போச்சு தப்பா நடந்து போச்சுன்றதுனால சுக்கரன் வரம் யமதர் வரும் சனிஷ்வரன் வரும் மனைவி யமதர்மனுடைய மனைவி கொடுத்த வரம் இந்த வரம் சேர்ந்தது தான் மருத அதனால தான் அவளுடைய ரத்தம் தான் வெட்டப்பட்ட ரத்தம் தான் செடியா முளைக்குது அந்த செடி தான் நம்ம மருதாணியாக வச்சுக்கிறோம் அவளுக்கு நடந்த கொடுமை யாருக்கும் நடக்கக்கூடாது ஏன் மருதாணி என்னை யாரெல்லாம் பயன்படுத்துகிறாங்களோ அவங்களுக்கு கஷ்டம் வரக்கூடாது துன்பங்கள் வரக்கூடாது மரணம் கூட வர வரக்கூடாது நான் என்னை வச்சுருக்கும் போது ஆறு நாள் வந்து யமதர்மன் வரக்கூடாது சுக்கரன் நிற்கணும் பணம் பொருளுக்கு நிற்கணும் சனீஸ்வரம் பிடிக்கக்கூடாது சனியும் வர கொடுக்கூடாது இப்படி ஏகப்பட்ட வரண பிள்ளையார் மாதிரி ஏக பிள்ளையாருடைய தலையை வெட்டணோன்னு ஏகப்பட்ட பேர் வரம் கொடுத்தாங்க தான் இன்றைக்கும் விநாயகருக்கு முதலிடம் வச்சுருக்குறோம் எந்த பூஜையாக இருந்தாலும் முதல்ல வாழை மரமும் அப்படி தான் கதை இப்படி தான் வரும் மருதாணிக்கும் இந்த கதை இது வடநாட்டில் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சு நிறைய சே இங்கே யாருக்கும் அது பெருசாக தெரியல நம்ம மருதாணியை அரைச்சி நம்ம கையில் வச்ச பின்னாடி நம்ம எதாவது நினச்சி வேணால் அது நடக்கும்னு சொல்கிறது உண்டு இன்னொன்று மருதாணி கணவன் மனைவியாக இருக்கும் போது மருதாணி வச்சுக்கும் போது கணவன் ஊட்டி சாப்பாடு ஊட்டி விடணும் தலைவாரி விடணும் அந்த மனைவிக்கு சேவைகள் செய்தால் அது வந்து தரித்திரம் கஷ்டங்களெல்லாம் விலகி குடும்பத்தில் நன்மை நடக்கும் கணவனுக்கு ஆயுள் நீடிக்கும் உத்தியோகம் பெருகும்னு ஒரு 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 கதை உண்டு இது மாதிரி அதில் பெரும் கதைகள்லாம் இருக்குது இன்னும் நிறைய நம்ம வரக்கூடிய டைமில் நம்ம பார்க்கலாம் நிச்சயமாக நிச்சயமாக இன்றைக்கி நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகமானது மருதாணியை எப்படி பயன்படுத்துறது அது என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் இதை பயன்படுத்தலாம் அப்படின்றத பற்றி ரொம்ப தெளிவான ஒரு விளக்கம் கொடுத்தீங்க நன்றி நன்றி வணக்கம் வாழ்க நலம்